வாங்க, இன்னைக்கு நாம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை பத்தி ஆழமா பார்க்க போறோம். நாம தினமும் பயன்படுத்துற இந்த டெலிவரி ஆப்ஸ், அது உண்மையிலேயே ஹோட்டல்களுக்கு ஒரு வரமா இல்ல சாபமா? வாங்க, கேபிள் சங்கரோட ஒரு ஆழமான பகுப்பாய்வு அடிப்படையில இத பத்தி விரிவா பேசலாம். இந்த அனுபவம் நம்மள நிறைய பேருக்கு நடந்திருக்கும் இல்லையா? இந்த டெலிவரி ஆப்ஸோட ஆதிக்கம் வெறும் சென்னை, கோயம்புத்தூர்னு பெரிய நகரங்களோட நிக்கல. கும்பகோணம் மாதிரி சின்ன சின்ன ஊர்கள்ல கூட இது ஒரு தவிர்க்க முடியாத சக்தியா வளர்ந்து நிக்குது. பாருங்க, கும்பகோணத்துல ஆரம்பிச்ச நம்ம பார்வை இப்போ எவ்வளோ பெரிய ஒரு நம்பர்ல வந்து நிக்குது. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல இந்தியாவோட ஆன்லைன் food delivery மார்க்கெட்டோட எதிர்பார்க்கப்படுற மதிப்பு. அப்பா, நம்பவே முடியல இல்ல? சரி, இந்த அசுர வளர்ச்சி எப்படி நடந்தது?
ஓகே, இந்த பிரம்மாண்டமான சந்தை எப்படி உருவாச்சுங்கிற கதைய ரொம்ப சுருக்கமா ஒரு தடவை பாத்துடலாமாங்க.
ஒரு காலத்துல பீஸா கடைகளும் சரவணபவன் மாதிரி பெரிய ஹோட்டல்களும் மட்டும்தான் அவங்களே டெலிவரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா டூ தௌசண்ட் டுவெல்ல ஃபுட் பாண்டா வந்த பிறகுதான் எல்லா ஹோட்டல்களையும் ஒரே இடத்துக்கு கொண்டு வர இந்த அக்ரிகேட்டர் மாடல் ரொம்ப பாப்புலர் ஆச்சு. இன்னைக்கு நிலைமை என்ன? swiggy, zomoto இல்லாம ஒரு ஹோட்டலை நடத்த முடியுமாங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறிதான்.
இப்பதான் நாம விஷயத்தோட மையப்பகுதிக்கே வரணும். இந்த ஆப்ஸ் மூலமா உணவகங்கள் சந்திக்கிற அந்த நிதி நெருக்கடி, அந்த கண்ணீர் கணக்கை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். உள்ள வரும்போது பிசினஸ் பிரிக்கணும்னு வெறும் ரெண்டே பர்சன்ட்ல ஆரம்பிச்ச கமிஷன் இப்போ மார்க்கெட்டை புடிச்சதும் எங்க வந்து நிக்குது பாருங்க. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழுல இருந்து முப்பது சதவீதம். இது ஹோட்டல் நடத்துறவங்களுக்கு எவ்வளவு பெரிய சுமையா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
இங்க தான் ஒரு பெரிய முரண்பாடே இருக்கு. நாம ஆப்ல ஹோட்டல் விலையை விட அதிகமா காசு கொடுத்து வாங்கும்போது எப்படி அந்த ஹோட்டலுக்கு நஷ்டம் வர முடியும்? வாங்க, இந்த புதிரையை தான் இப்போ நாம அவிழ்க்க போறோம்.
வாங்க, ஒரு பிரியாணி உதாரணத்தோட இந்த கணக்கை ரொம்ப எளிமையா புரிஞ்சுக்கலாம். நீங்க ஆப்ல நூத்தி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பிரியாணி ஆர்டர் பண்றீங்க. ஆனா அதோட கடை விலை நூத்தி ஐம்பது ரூபாய் தான். முதல்ல இதுல அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி போயிடும். அடுத்து ஆப்போட கமிஷன் இருபத்தி மூணு பர்சன்டேஜ். அதோட முடியல, அந்த கமிஷனுக்கு ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி, அப்புறம் டிடிஎஸ், டிசிஎஸ்னு வரி கழிவுங்கள். இப்படியெல்லாம் போனதுக்கு அப்புறம் நூத்தம்பது ரூபாய் பிரியாணி வித்த அந்த கடைக்காரரோட கைக்கு கடைசியா என்ன வரும் தெரியுமா? வெறும் நூத்தி இருபத்தொரு ரூபாய் எண்பத்தஞ்சு காசு.
சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு ஹோட்டல் நூத்தி எண்பது ரூபாய்க்கு ஒரு பொருளை வித்து அவங்க கைக்கு வர்றது நூத்தி இருபத்தோரு ரூபாய் தான். அதாவது அவங்க வெச்ச விலையிலேயே கிட்டத்தட்ட இருபது சதவீதம் நஷ்டம். இதுல அவங்க லாபத்தை எங்க தேடுறது? இந்த நம்பர்ஸ்க்கு பின்னாடி இருக்கிற வலிய இந்த ஒரு வரியில புரிஞ்சுக்கலாம். எவ்வளவு கனவுகளோட தொழில் ஆரம்பிச்சு கடைசியில நஷ்டத்துல மூடுற பல பேரோட குரல் இது. சரி, கமிஷன் மட்டும்தான் பிரச்சனையா? இல்லவே இல்ல. அது பனிப்பாறையோட நுனி மட்டும்தான். சில சமயம் ஹோட்டல் கிட்ட சொல்லாமலே ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் கொடுக்கறது, ஏதாவது காரணத்துக்கு ஆர்டரை கேன்சல் செஞ்சா அபராதம் போடுறது, ஆப்ல முன்னாடி தெரியணுமா அதுக்கு தனியா விளம்பர கட்டணம், இப்படி மறைமுக செலவுகள் கழுத்த நெரிக்குது. அவங்க பிராண்ட் பேக்கிங் பொருட்களுக்கு கூட ஹோட்டல் தான் காசு கொடுக்கணும்.
அப்போ ஏன் ஹோட்டல்களால இந்த ஆஃபர் வலையில இருந்து வெளியே வர முடியல? இதுக்கு முக்கியமான காரணம் நாம தான். ஆமா, ஆப் பயன்படுத்துறவங்கல்ல அறுபது சதவிகிதம் பேர் ஆஃபர் இருந்தா மட்டும்தான் வாங்குறோம். இந்த மனநிலை தான் ஹோட்டல்களை நஷ்டம்னாலும் பரவாயில்லன்னு ஆஃபர் கொடுக்க வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளுது.
ஆனா எப்பவுமே ஒரு விஷயத்துக்கு இன்னொரு பக்கம் இருக்கும் இல்லையா? இதுல குறைகள் மட்டுமே இல்ல, இந்த ஆப்ஸ் மூலமா சில பெரிய நன்மைகளும் இருக்கு. அத பத்தியும் நாம கண்டிப்பா பேசியே ஆகணும்.
இந்த விவாதம் ரெண்டு பக்கமும் ரொம்பவே வலுவானது. ஒரு பக்கம் இது அப்பட்டமான சுரண்டல்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பல ஹோட்டல்கள் இன்னைக்கு உயிரோட இருக்கிறதுக்கும் வளர்றதுக்கும் இந்த ஆப்ஸ் தான் உயிர்நாடியா இருக்கணும்னு சொல்றாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, அந்த கரோனா லாக்டவுன் சமயத்துல உலகமே முடங்கினப்போ இந்த ஆப்ஸ் தான் பல ஹோட்டல்களுக்கு ஒரு உயிர் மூச்சா இருந்துச்சு. அவங்க ஏரியாவை தாண்டி புதுசா நிறைய வாடிக்கையாளர்களை அடைய முடிஞ்சது. கிளவுட் கிச்சன் மாதிரி புது பிசினஸ் மாடல் உருவாக இதுதான் காரணம். அது மட்டும் இல்லாம மீதமான உணவை கடைசி நேரத்துல ஆஃபர்ல போட்டு வீணாகாம விற்கவும் இது உதவுது.
பாருங்க, இந்த ஒரு வரியில எவ்வளோ பெரிய அர்த்தம் இருக்கு. இதுதான் பல ஹோட்டல் உரிமையாளர்களோட மனநிலை. லாபம் குறைஞ்சாலும் பரவாயில்ல, தொழில் நடக்கணும், சாப்பாடு வீணாக கூடாது. இது ஒரு விதமான நடைமுறை சமரசம்.
ஓகே, ஹோட்டல்கள் கணக்கு வழக்குன்னு பேசிட்டோம். இப்போ கொஞ்சம் நம்ம பக்கம் வருவோம். வாடிக்கையாளர்களான நம்மளோட உணவு பழக்கத்தை இது எப்படி மாத்திருக்கு? இது மூலக்கட்டுரையில கேட்கப்பட்ட ஒரு நகைச்சுவையான ஆனா ரொம்பவே முக்கியமான கேள்வி. ஹோட்டல்ல சூடா முறுமுறுன்னு சாப்பிட வேண்டிய தோசையையும் வடையையும் பார்சலாகி நம்ம வீட்டுக்கு வந்து ஊறி போனதுக்கு அப்புறம் எப்படி நம்மால சாப்பிட முடியுது?
இதுதான் அந்த மாற்றம். அந்த சூடான சுவையான அனுபவத்தை விட இருந்த இடத்துக்கே உணவு வரணுங்கிற அந்த உடனடி வசதிக்கு நம்ம பழகிட்டோம். இது ஒரு சின்ன விஷயம் இல்ல, இது நம்ம கலாச்சாரத்திலேயே நடக்கிற ஒரு பெரிய மாற்றம்.
சரி, இவ்வளவு தூரம் பார்த்துட்டோம். இப்போ மறுபடியும் நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். இந்த ஆப்ஸ் உண்மையிலேயே வரமா இல்ல சாபமா?
நாம ஒரு தலைப்பட்சமா யோசிக்க கூடாது. இந்த ஆப் கம்பெனிகளுக்கும் பெரிய செலவுகள் இருக்கு. டெக்னாலஜி, மார்க்கெட்டிங், டெலிவரி பார்ட்னர்களுக்கு சம்பளம்னு அவங்க பிசினஸ் மாடலே ரொம்ப காஸ்ட்லியானது. அதனால தான் அவங்க இவ்ளோ கமிஷன் வாங்குறாங்கன்னு ஒரு வாதம் இருக்கு.
அதனால பல ஹோட்டல்களுக்கு இது ஒரு நெசசரி ஈவில் மாதிரி தான். அதாவது இதுல நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைய காலகட்டத்துல இதை தவிர்க்கவே முடியாதுங்கிற ஒரு கருவியா இது மாறிடுச்சு. சரி, இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? அடுத்த தடவை நீங்க ஆப்ல ஆர்டர் பண்ணும்போது ஒரு மூணு விஷயத்த மனசுல வச்சுக்கோங்க. ஒன்னு, நீங்க பாக்குற விலை ஹோட்டலோட லாபம் இல்ல. ரெண்டு, ஃப்ரீ டெலிவரி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்னு வர சலுகைகளுக்கு பெரும்பாலும் ஹோட்டல் தான் பணம் கொடுக்குது. மூணு, உங்க வசதிக்கு பின்னாடி ஒரு உள்ளூர் வணிகத்தோட பெரிய உழைப்பும் தியாகமும் இருக்கு. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட உங்களை சிந்திக்க விட்டுட்டு போறேன். பெரிய லாபம், உடனடி வசதி, இந்த ரெண்டை மட்டுமே குறிக்கோளா வச்சு இயங்குற ஒரு பிசினஸ்ல யாரோ ஒருத்தரோட உழைப்பு சுரண்டப்படுவதுங்கிறது தவிர்க்க முடியாதது தானா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?